பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பெண் குழந்தைகளின் பாலின விகிதத்தை உயர்த்துவதில் சிறப்பாக பணியாற்றிய மூன்று மாவட்ட நிர்வாகங்களுக்கு பதக்கங்களை வழங்கிட வருகை தந்திருக்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் மாவட்டத்தின் பிறப்பு பாலின விகிதம், ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளின் இறப்பு விகிதம், உயர் பிறப்பு விகிதம், கருத்தரிப்பு மற்றும் மகப்பேறுக்கு முந்தைய பரிசோதனை நுட்பங்கள், சட்டம் ஆகிய காரணிகளை கவனமுடன் பரிசீலித்து சிறப்பாக பணியாற்றிய ராமநாதபுரம், காஞ்சிபுரம் மற்றும் ஈரோடு ஆகிய மூன்று மாவட்ட நிர்வாகங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இம்மூன்று மாவட்ட நிர்வாகங்களுக்கும் பதக்கங்கள் மற்றும் பாராட்டு பத்திரங்களை வழங்கிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக தங்கம் பெறும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் திரு பி விஷ்ணு சந்திரன் அவர்கள்.
மாண்புமிகு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்தை அதிகரித்த மூன்று மாவட்ட நிர்வாகங்களுக்கு பரிசு பதக்கங்களை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் செயலர் அவர்களுக்கும் துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கலெக்டர்களுக்கு, மூன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.